எல்லா மனிதரும் தங்களுக்கு தெரிந்த அந்த கருத்துக்களை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது, நான் உன்னை விட எனக்கு இது தெரியும், உன்னை விட நான் இதில் சிறந்தவன், பெரியவன் அப்படிங்கிற செய்தியை தான் நான் எப்பொழுதுமே நிரூபிக்க விரும்புகிறோம் நிரூபிக்க விரும்புகிறோம். அதுதான் பொதுவாகவே நம்முடைய உரையாடலில் எல்லா இடங்களிலும் இருந்து கொண்டே இருக்கும். நண்பர்கள் பேசினாலும் சரி, இல்லை நாம் பணிபுரிகின்ற இடங்களில் ஏதோ ஒரு பொருளை குறித்து விவாதம் செய்தாலும் சரி, இது இப்படி, இது இப்படி, இது இப்படி அப்படிங்கிற ஒரு விவாதம் தான் நடந்து கொண்டிருக்கும். பிரியமானவர்களே, அந்த வகையில் இன்னைக்கு இந்த மறைநூல் அறிஞன் மிக அற்புதமாக சொல்லப்படுகிறது, இயேசு சதுசேயர்களுக்கு நன்கு பதில் கூறிக்கொண்டிருப்பதை கண்டு அவரை அணுகி வந்து. அப்ப ரெண்டு வகையான கேள்விகளை நாம் எழுப்புவோம். ஒரு கேள்வி வந்து என்ன அப்படின்னா, நான் அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மாணவன் ஆசிரியரிடம் எழுப்புகின்ற கேள்வி. இன்னொரு கேள்வி எப்படிப்பட்டது அப்படின்னா, எனக்கு தெரிந்திருக்கிற செய்தி உனக்கு தெரியுமா? ஏறக்குறைய அது அப்படியே உல்டாவா ஒரு ஆசிரியர் மாணவனிடம் கேட்கிற கேள்வி. ஆனால் அங்கே ஆசிரியர் எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் கேட்கிறார்? என்னுடைய மாணவனுக்கு இதுக்கான பதில் தெரியல, அதனால சொல்லிக் கொடுக்க எனக்கு கடமை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு உணர்வோடு கூட அந்த கேள்வியை எழுப்புவார். ஆனால் இங்கு பார்க்கிற பொழுது அது அப்படி அல்ல. எனக்கு இதெல்லாம் தெரியும் என்கிற அந்த மம்மதையை, அந்த ஒரு கர்வத்தை மற்றவர்களுக்கு முன்னாடி நிரூபிப்பதற்காக, தன்னை எனக்கு இதெல்லாம் தெரியும் அறியும் என்பதை உணர்த்துவதற்காக. பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு தர்க்கத்தை இன்னைக்கு இந்த மறைநூல் அறிஞர் இயேசுவிடம் வந்து தொடங்குகிறார். சரி, கட்டளையில ரொம்ப பெரியது எது? இதுதான் கேட்கப்படுகிற கேள்வி. உடனே இயேசு மிக பொறுமையாக நிதானமாக அவருக்கு தெளிவான அந்த பதிலை கொடுக்கிறார். நீ முதல்ல கடவுளை அன்பு செய்யணும், அடுத்தது உன்னோடு இருக்கிற உன்னுடைய சக மனிதனை அன்பு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறார். உடனே அவனும் நன்று போதகரே, கடவுள் ஒருவரை தவிர வேறு கடவுள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு அவர் சொன்னதோட அப்படியே சேர்த்து வச்சு அப்படியே உறுதிப்படுத்துவதாக சொல்லுகிற பொழுது இங்கே இயேசு கிறிஸ்து அவனை பாராட்டுகிறார். பிரியமானவர்களே, இந்த ஒரு மனநிலைதான் அவரை நாம் ஞானி அப்படின்னு சொல்ல முடிகிறது. அதாவது எனக்கு ஒன்று தெரியும் என்கிற பொழுது நான் அறிவாளியாக இருக்கிறேன். ஆனால் எந்த நேரத்தில் எப்படி பேசுவோம், எப்படி பேசுகிறேன் என்பதுதான் என்னை ஞானியாக மாற்றுகிறது.